స్టూడెంట్స్ నమ్మ ఇ ప్లేదు ఫిఫ్త్ స్టాండ టెన్త్ ఇంగ్లీషల్ వై వై వైస్ ద స్కై బ్లూ వైస్ ద ఇయర్త్ రౌండ్ వైస్ ఇల్త్ సాఫ్ట్ వైస్ వైరా తింక్ వైస్ ఇట్స్ హోమ్ వైడ్ అస్ ద ఫ్లో వైట్ అస్ దిం ఫ్లో వైడ్ అస్ ద సన్షైన్ వైట్స్ ద రైన్ఫ్లో తింక్ వైస్ ఇట్స్ హోమ్ లెట్స్ சிக் வித் கொஸ்டின் ஆல்விக் எஸ்வி க்ரோ வித் ஆன்சர் டு நவ் திங் ஒய்ஸ் ஸ்கைப்ளோ வானம் ஏன் நீளமாக உள்ளது வைஸ்த ஏர்த்ரோன் பூமி ஏன் உருண்டையாக உள்ளது ஒய்ஸ் செல் சாப்ட் பஞ்சு ஏன் மென்மையாக உள்ளது ஒய்ஸ் பயர்ட் நெருப்பு ஏன் சூடாக உள்ளது யோசிங்கள் ஏன் அப்படி வைடஸ்த ரிவர் புளோ நதி ஏன் ஓடுகிறது வைடஸ்தின் ப்ளோ காற்று ஏன் வீசுகிறது வை டஸ் த சன்ஷைன் சூரியன் ஏன் பிரகாசுகிறது வை டஸ் த ரெயின் போ மை ஏன் கொட்டுகிறது யோசிங்கள் ஏன் அப்படி லேட்டஸ் சிக் வித் கொஸ்டின் ஆல்பிக் பி க்ரோ வித் ஆன்சர் டு நவ் திங்க் தேடுவோம் வாரம் முழுவதும் கேள்விகளுடன் வளரும்போது தெரிந்து கொள்ள வேண்டிய பதில்களுடன் யோசிங்கள் Thank you.